இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு ராகுவும் சனியும் இணைந்துள்ள கும்பராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் ஆகும். கோல்சார விதிகளின்படி இந்த சேர்க்கை நன்மை செய்யாது. துலாம் ராசியினரை பொறுத்தவரையில் இது ஒரு பொது விதிதான். ஏனெனில் துலாம் ராசி சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான ராசியாகும். இந்த ராசியில்தான் அவர் உச்சபலம் பெறுகிறார். ஜனன காலத்தில் துலாம் ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பின் அவர்கள் பேர், புகழ், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் பெற்று நூறு வயது வாழ்வார் என்று கூறப்படுகிறது. அதே தருணத்தில் கேதுவும் ராசிக்கு லாபஸ்தானமாகிய சிம்மத்தில் அமர்ந்திருப்பது மிக நல்ல கிரக நிலை ஆகும். ராகு சனி சேர்க்கையினால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகளின் உயர்கல்விக்காக அதிக பணம் செலவழியும். உத்தியோகம் அல்லது உயர்கல்வி காரணமாக குழந்தைகள் தற்காலிகமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க நேரிடும். இது அவர்களின் எதிர்கால நன்மைக்காகவே. இருப்பினும் இந்த பிரிவு வேதனையை தரும். உத்தியோகம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ராசியான கும்பராசியில் ஜீவகாரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது மிக நல்ல சேர்க்கையாகும். மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். ஆயினும் வெளிமாநிலத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ தான் கிடைக்கும். அதன் காரணமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க நேரிடும். பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அன்றாட பணிகளில் உற்சாகத்தை அளிக்கும். தொழில், வியாபாரம் இந்த இரண்டு துறைகளுமே சனி மற்றும் ராகு ஆகிய இரு வீரியம் நிறைந்த கிரகங்களின் நேர் ஆதிக்கத்தில்தான் உள்ளன. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்கள் விற்பனை திருப்திகரமாகவே இருக்கும். லாபம் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று அதிகமாகவே இருக்கும். கூட்டாளிகள், வங்கிகள் ஆகியோரால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆயினும் உங்கள் விற்பனையையும் வருமானத்தையும் எவ்விதத்திலும் பாதிக்காது. புதிய துறைகளில் அளவோடு முதலீடு செய்யலாம். கலைத்துறையினர் வருமானம் நீடிக்கும். அளவோடு வாய்ப்புகள் நீடித்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என சனி ராகு கூட்டணி குறிப்பிடுகிறது.
சித்திரை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து சனி ராகுவிற்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் அன்றைய தினத்திலிருந்து வாய்ப்புகளும் வருமானமும் உயரும். பலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகத்தையும் ஏற்படுத்தி தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். அரசியல் துறையினர் சனி ராகுவின் கூட்டணியினால் அதிக நன்மைகளை பெறுவதில் அரசியல் துறையினரே முன்னிலையில் நிற்கின்றார்கள். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் உயரும். ஜனனகால தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் கட்சியிலோ அல்லது ஆட்சியிலோ முக்கிய பதவி ஒன்று வகிக்கும் வாய்ப்பு தேடி வரும். மாணவ மாணவியர் துலாம் ராசிக்கு யோககாரகராவார் சனி பகவான். வித்யாகாரகரான புதன் சனிக்கும் ராகுவிற்கும் நட்பு கிரகங்கள் ஆவார். ஆதலால் இப்பொழுது ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை மாணவர்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. பாடங்களில் மனம் உற்சாகத்துடன் ஈடுபடும். உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிட்டும். வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருப்பின் அதற்கான பூரண முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். மகத்தான வெற்றி பெறுவீர்கள். விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் உற்சாகம் மேலிடும். அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். ஆயினும் உழைப்பு கடுமையாக இருக்கும். வேலை வாங்கி கூலி கொடுப்பவர் சனி பகவான் என்றொரு மூதுரையும் உண்டு. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்களிலிருந்து உங்களை விடுவித்து விடுவார்கள் சனி பகவானும் ராகுவும். அறிவுரை: அதிக அலைச்சல்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் விஷயத்தில் கவனமாக இருங்கள். கற்பனையான கவலைகளை தவிர்க்கலாம். பரிகாரம்: இருபத்தி நாலு சனிக்கிழமை தோறும் உங்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ தினமும் ஏற்றி வரும் தீபத்துடன் பரிகார தீபமான மண்ணகலில் எள்ளெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வருவது கைமேல் பலனளிக்கும். மேற்கூறிய பரிகாரத்தை செய்ய இயலாதவர்கள் நெய், பருப்பு, எள் கலந்த சாத உருண்டைகளை காகத்திற்கு வைப்பதும் மகத்தான புண்ணிய பலன்களை அளிக்கும். இது தோஷங்கள் அனைத்தையும் போக்கவல்ல மிக சிறந்த பரிகாரமாகும். அதுவும் முடியாதவர்கள் லிகித ஜபமாக போற்றி கொண்டாடப்படும் ஸ்ரீராம ஜெயம் என்னும் தாரக மந்திரத்தை நோட்டு புத்தகங்களில் ஆயிரத்தி எட்டு முறை எழுதி வந்தால் போதும். உங்கள் துயரங்கள் எல்லாம் பகலவனை கண்ட பனி போல மறைந்துவிடும். தோஷங்கள் அனைத்தும் சந்தோஷமாக மாறப்போவதை அனுபவத்தில் உணரலாம். நன்றி, வணக்கம்.